அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் அந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ஒரு 4 நாள் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஒரு 3 மில்லியன் வியூஸ்லாம் தாண்டி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸோட இருக்குது. அதில் முக்கியமாக அந்த ஸ்டார் ட்ரெய்லரோட இந்த ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கப்பட்டது வந்து கவின். ஸோ கவினோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவராலே அந்த ஸ்டார் ட்ரெய்லர் வந்து வேற லெவலுக்கு கொண்டு போது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனை அந்த படத்து மேலே வந்து உண்டாகுது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு என்னடா ஒரு தமிழில் ஒரு நல்ல படமே வரலையா, ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலான ஒரு படம் வந்து வந்தே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு பசியை, ஒரு தமிழ் ரசிகர்களுக்கான ஒரு பசியை வந்து உண்மையிலே ஸ்டார் படம் தீக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெய்லர் ஆரம்பிச்சு ஸ்டார்டிங் டு எண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 நிமிஷம் மேலே ஓடுற ஒரு ட்ரெய்லர் நல்ல மேலே அப்படியே ஒரு ஹுக்டப்பாக நம்மளை வச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா கவினோட பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் யுவனோட பிஜிஎம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வர வர சீன்ஸ், டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. இந்த கவினோட பர்ஃபார்மன்ஸை பற்றி முக்கியமாக இதில் சொல்லி ஆகணும். ஏன்னா கவின் வந்து எல்லாருமே வந்து நீங்கள் கனா காணும் காலங்கள்லேருந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பீங்க. கனா காணும் காலங்களில் வந்தார். அதுக்கப்புறம் வந்து சரவணன் மீனாட்சியில் வந்து வேட்டையனா வந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நட்புனா என்னன்னு தெரியுமாங்கிற ஒரு படத்தில் வந்தார். இது அதுக்கப்புறம் ஸோ பிக் பாஸ் 3ல வந்து ஒரு கண்டஸ்டண்டாக வந்தார். அதுக்கப்புறம் லிஃப்ட்ல வந்து ஒரு கதாநாயகனா திரும்ப வந்தார். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு கவனிக்கத்தக்க ஒரு ரோல் பண்ணியிருந்தாரு. எப்படி வந்து பீஸால வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு, கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கவின்ல வந்து லிஃப்ட்ல கொடுத்துருப்பாரு. ஸோ லிஃப்ட்டுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா வந்து சொல்லவே தேவையில்ல. இந்த கவின் தான் வந்து இந்த படத்தையே வந்து ஷோல்டரில் கேரி பண்ணி அந்த படத்தை இவ்வளோ பெரிய வெற்றியை படமாக்குனது வந்து கவினோட பர்ஃபார்மன்ஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. லிஃப்ட் டாடாக்கு அப்புறம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார் வந்து உண்மையிலே கவினுக்கு வந்து அவரோட ஓல் டேலண்டே அந்த படத்தில் காட்டுறதுக்கான ஒரு சப்ஜெக்ட் அவர் கிடைச்சிருக்கு. எப்படின்னா சரவணன் மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வில்லனா அறிமுகம் ஆவார். வில்லனா அறிமுகம் கிட்டத்தட்ட அவரே ஹீரோ ஆயிடுவார். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் அது முக்கியமான காரணம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீரியல்லே ஒரு பப்ளிக்ல ஒரு ஓட்டிங் வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த வேட்டையன் வந்து மீனாட்சியை வந்து கல்யாணம் பண்ணணுமா, இல்லைனா வந்து சரவணன் வந்து மீனாட்சி கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு. அந்த ஓட்டிங்ல பார்த்தீங்கன்னா வேட்டையன் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி பெருவாரியான ஒரு வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சதுனால பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கவினே ஒரு ஹீரோ ஆயிட்டாரு. அது எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு கதாநாயகனா இருந்தார் சரவணன் மீனாட்சியில. அதில் பிக் பாஸ் 3ல அவர் கண்டஸ்டன்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து அவருக்கு வந்து அந்த ஷோ முடிகிற வரைக்குமே ஏகப்பட்ட ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது, ஏகப்பட்ட ஒரு விமர்சனம் இருந்தது. ஆனாலுமே வந்து கவினை ஃபாலோ பண்றவங்க பார்த்தீங்கன்னா வெறித்தனமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் அவர் வந்து நாமினேட் ஆகும் போதும் அவரை வந்து எலிமினேட் ஆக விடாம அவருக்கு ஓட்டு அதிகமாக போட்டு அவரை வந்து தக்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 90 நாட்கள் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ரீ மணி எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அதுக்கு ஒரு நிறைய காரணங்கள் உண்டு. ஆனாலும் அந்த குள்ள நம்ம டீப்பாக போக தேவையில்லை. ஆனாலும் கவின் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆக்டராக தான் வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்காரு. ஸோ இந்த ஸ்டார் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் உண்மையிலே அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய பேர், நிறைய செலிபிரிட்டிஸ்ல இருந்து நிறைய பொதுமக்கள், நிறைய ஃபேன்ஸ் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னா கோலிவுட்ல Kavin will be the next star, ஒரு சூப்பர் ஸ்டார் அந்த லெவலுக்கு வந்து கவின் போறதுக்கான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா தளபதி விஜய் சார் ஒரு சிவகார்த்திகேயன், ஸோ அடுத்த லெவலில் ஒரு கவின் அந்த ஃபார்மில் வருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அந்த ட்ரெய்லரை பார்த்தா அப்படி தான் இருந்துச்சு, அந்த ப்ராமிசிங்காக இருந்தது. அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்மளை உண்மையிலே கவனிக்கத்தக்க வச்சது. ஸோ இந்த படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. இது உண்மையிலே கவினுக்கு வந்து அடுத்த லெவல் தான். படம் ரிலீஸ் ஆகி படம் உண்மையிலே பாசிட்டிவ் ரிவ்யூஸாக வந்து படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா Kavin will be the next big star, அது எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா அந்த ஓவரால் அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எமோஷன்ஸை வந்து கவின் காமிச்சிருப்பார். இல்லை முக்கியமான ஒரு டைலாக் அது வந்து என்னன்னா, காசு இல்லை, காசு இல்லைம்மா, காசு இல்லை, காசு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பேசுகிற டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப எமோஷனாக இருந்தது. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் பையனாக இருந்தால் அந்த எமோஷன், அந்த டைலாக் வந்து எவ்வளோ தூரம் கனெக்ட் ஆகுங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த மிடில் கிளாஸ் பையனுக்கு தான் தெரியும் அந்த வலி, இந்த காசு இல்லைன்னு சொல்றது. அந்த ஒரு வரியை வந்து யாரும் சொல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க, அந்த கடந்து வராமல் இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அந்த ஒரு கனவை நோக்கி ஓடுறவனுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஃபேமிலி வந்து ஒரு மினிமமாக ஒரு மிடில் கிளாஸ் அவங்களை காப்பாற்றிக்கிற அளவு ஒரு வசதி இருந்துச்சுன்னா அவன் கணவன் நோக்கி நிம்மதியாக ஓடுவான். ஆனால் அந்த பையனால தான் அந்த ஃபேமிலியை ரன் ஆகணும் அப்படிங்கும்போது அந்த கனவு வந்து எவ்வளோ தூரம் அந்த பையனால் சுமந்து ஓட முடியுங்கிறது தான் வந்து இந்த ஸ்டார் படத்தில் நமக்கு தெரியுது. இந்த பேசிக்கான ஒரு விஷயம் நீங்கள் வந்து தேடி போகணுன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு பணம் இருக்கணும். இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய வலி அப்படிங்கிறது தான் வந்து ஸ்டார் படம் உணர்ந்தது. இதே பார்த்தீங்கன்னா 2000 ரிலீஸ் ஆன முகவரியும் இப்படிதான். ஏன்னா முகவரியில் வந்து அஜித் சார் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவார். ஒரு மிகப்பெரிய பேஷனா ஒரு 8 வருஷம் போராடிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு அவங்க ஃபேமிலி வந்து அவங்க ஒரு மினிமம் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஃபினான்ஷியலாக நீ எங்களுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம்ப்பா, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ உங்க கனவை நோக்கி ஓடு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபேமிலி பயங்கரமான சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க படத்தில். ஆனாலுமே வந்து ஒரு கட்டத்தில் கிளைமேக்ஸில் வந்து அவர் தான் இதுக்கு மேலே நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும், வேற வழி இல்லை, நானும் இறங்கணும் அப்படிங்கும்போது சரி பேஷனாக ஃபேமிலியாக இருக்கும்போது, கனவா ஃபேமிலியாக இருக்கும்போது அவர் வந்து இல்லை எனக்கு ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லி ஃபேமிலிக்காக போயிடுவார். ஸோ இந்த மாதிரி கதாபாத்திரங்கள்லாம் வந்து உண்மையில நிஜ வாழ்க்கையில் அதிகமான பேர் இருப்பாங்க. எப்படின்னா அந்த கனவை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஃபேமிலி அவங்க தான் காப்பாற்றுற மாதிரி நிலைமை வரும்போது சரி நமக்கு வந்து நம்மளோட பேஷனாக ஃபேமிலியாக இருக்கும்போது ஃபேமிலி தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய ஆண்கள் பெண்கள் அவங்களோட கனவை தூக்கி போட்டு ஃபேமிலிக்காக தன் பிடிக்காத வேலையை செஞ்சு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து வந்து முகவரி காமிச்சது. ஸோ இதில் வந்து ஸ்டார் படத்தில் என்ன அதை காட்ட போகுதுங்கிறத நம்ம படம் பொறுத்து தான் பார்க்கணும். வந்து எப்படின்னா அவர் இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ ஆகணும், ஒரு பெரிய நடிகர் ஆகணும்னு ஆசைப்பட்டு தன் கனவை நோக்கி ஓடிட்டு இருக்காரு கவின். எண்டில் வந்து அவர் வந்து ஹீரோ ஆனாரா இல்லையா, கிளைமேக்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய, ஏன்னா அது ஒரு டைலாக் வரும், இந்த மூஞ்சை நீங்கள் பார்ப்பீங்கடா, இந்த மூஞ்சை நீங்கள் ரசிப்பீங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும். உண்மையிலேயே அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆனாரா என்னங்கிறது நம்ம அடுத்த மே 10ஆம் தேதி தெரிஞ்சிடும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இந்த படம் வந்து ஸ்டார் படத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு லாக்டவுன் முன்னாடி ஹரிஷ் கல்யாண் நடிக்க வேண்டிய ஒரு படம். ஹரிஷ் கல்யாணோட நீங்கள் வந்து ஒரு சிவப்பு ரோஜா கமலாவும் தளபதி ரஜினியாவும் அப்புறம் ஷாருக் கான் மாதிரியும் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டில்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லாக்டவுன்னாலே தெரியல, அதுக்கப்புறம் இந்த படம் டேக் ஆஃப் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹரிஷ் கல்யாணே ஒரு இன்டர்வியூல கேட்டிருப்பாங்க, ஸோ ஸ்டார் படம் வந்து இப்போ கவின் நடிக்கிறாரு, நீங்கள் நடிக்கலன்னா அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இல்லை அதை பற்றி சொல்லணும்னா ஒரு தனியாக ஒரு இன்டர்வியூ கொடுக்கலாம், ஒரு பேட்டி கொடுக்கலாம், அவ்வளோ கதை இருக்குது. அந்த டைமில் அது வந்து பண்ண முடியாமல் போகிறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது, ரொம்ப நேரம் நான் வெயிட் பண்ணிட்டேன், அதுக்கு டிலே, ப்ராஜெக்ட் ரொம்ப டிலே ஆனிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இப்போ வந்து கவினுக்கு வந்து அந்த ஸ்டார் படம் கிடைச்சது வந்து உண்மையிலே கவின் பண்ண அதிர்ஷ்டமா இல்லை வந்து ஹரிஷ் கல்யாணோட துரதிருஷ்டமா தெரியல. ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது அவ்வளோ ப்ராமிசிங்காக இருக்கு. அவர் நிறைய பேர் இதில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஹரிஷ் கல்யாண் வந்து ஒரு காஸ்ட்லி மிஸ் அவர் பண்ணது அப்படிங்கிற மாதிரி. படம் அது பார்க்கும்போது தான் தெரியும் அது காஸ்ட்லி மிஸ்ஸா இல்லை வந்து ஓகே அவர் லக்கி, ஹரிஷ் கல்யாண் இந்த படத்தை கொடுத்ததில் அவர் லக்கியா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மையிலே ட்ரெய்லர் பார்க்கும்போது இது ஒரு காஸ்ட்லி மிஸ் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அது எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் கவின் கிட்டே இந்த கேள்வியை வந்து ஒரு கேட்குறாங்க ஒரு இன்டர்வியூவில், இது வந்து நடிக்க வேண்டியதுன்னா அவர் சொல்றாரு, இல்லை இது யார் மனசையும் புண்படுத்தாம எந்த ஒரு தர்ம சங்கடமும் இல்லாமல் நானும் இந்த ப்ராஜெக்டை பண்ணணும்னு தான் நினைச்சேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கவினோட ஸ்டார் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் கவினோட பர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கப்புறம் இது உண்மையிலே இது வந்து கவின் வேற லெவலில் இது பண்ணியிருக்காருன்னு தான் தோணுது. மே 10ஆம் தேதி தெரிஞ்சிடும். படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் ரிவ்யூஸை வந்து அதுக்கப்புறம் படம் ஒரு மிகப்பெரிய வசூல் அள்ளுனுச்சுன்னா so Kavin is the next big star, அது எந்த டவுட்டும் கிடையாது.